ஹலோ கைஸ், இன்றைக்கி பழமொழி 400 12வது கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 201வது பழமொழியிலேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொடுங்கோலானும் கூற்றமும் அப்படிங்கிறது. ஸோ கூற்றமானது வந்து உயிரினை கொள்ளுகின்ற பொழுது கொல்லப்படுபவரின் குறிப்பினை அறிந்து அவர் தனக்கு சொல்லப்போகும் மாற்றங்களை கேட்டுதான் கொள்வதா விடுவதா அப்படின்னு சொல்லி ஆராயிறதில்லை. அதுபோல் அரசானவன் குடிகளை விரைந்து துன்புறுத்தி அடிமையாக கொண்டால் செய்வதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ கூற்றம் அப்படின்னா மரணம், ஓகேவா? ஸோ மரணம் வந்து நம்மளை உயிரை எடுக்கிற போது உனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. ஸோ மரணம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து தான் ஆகணும். அது போல தான் அரசன் என்ன பண்ணுவான் அப்படின்னா குடிகளை வந்து வருத்தி துன்புறுத்தி பண்ணும்போது அடிமையாக கொண்டுட்டான் அப்படின்னா அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி குடிகளை பேணாது துன்புறுத்துபவன் யமனை போன்றவன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கூற்றம் உயிர்கொள்ளும் பொழுது குறிப்பறிந்து மாற்ற உடையாரை ஆராயாது ஆற்றமும் முல்லை புரையும் முறுவலாய் செய்வதன் வல்லை அரசாட்கொளின், செய்வதன் வல்லை அரசாட்கொளின் அப்படிங்கிறது தான் கூற்றம் அப்படிங்கிறதுக்கு, ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது செருப்பிற் புகுந்த கல். ஸோ செருக்குடன் நடந்து தகுதியற்ற செயல்களை செய்தும் பிறர் தன்னை பெரிதாக மதித்த பின் அவர் விரும்பத்தக்காத செயல்களை செய்தும் கரவுடைய உள்ளத்தை உடையவர் பிறரை வருத்துபவர்களே. ஸோ செருப்பிடையே புகுந்து கொண்டு வருத்தும் பருக்கை கற்கள் போன்றவர். எப்படி அப்படின்னா ஒரு ஆணவமாக நடந்துட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு ஸோ மற்றவங்க நம்மளை மதிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்பவே அவங்களுக்கு வந்து பிடிக்காத மாதிரியான விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க செருப்புக்குள்ளே கல் புகுந்துருச்சு அப்படின்னா நம்ம காலை உறுத்திட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பட்டவங்க தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செருப்பிற் புகுந்த கல் அப்படின்னா செருப்பிடை பட்ட பரல். ஸோ தருக்கி ஒழுகி தகவல்ல செய்தும் பெருக்க மதித்த பின் பேணாத செய்தும் கரப்புடையுள்ளம் கனற்றுபவரே செருப்பிடைப்பட்ட பரல். ஸோ அந்த செருப்பில் புகுந்த கல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த தருக்கி ஒழுகி தகவல்ல செய்தும் அப்படிங்கிறவங்க, ஓகேவா? தேவையில்லாததை செய்கிறவங்க, ஆணவத்தோட செய்கிறவங்க. அடுத்தது வேங்கை பூவும் செல்வமும். ஸோ பல நாட்களும் நின்றிருந்த போதும் தான் பூத்ததற்கு உரியதான நல்ல நாளினை அறிந்தே கனியாகிய வேங்கை பூக்கும். அதனால் மன்னர்கள் மகிழுமாறு அவரை வழிபட்டு நடந்து வந்தாலும் செல்வமானது வந்து சேரும் ஆகுள் வரும்போதே வந்து சேரும். ஸோ எவ்வளவுதான் பல பல நாட்கள் நின்றிருந்தாலும் அந்த பூ அப்படிங்கிறது வேங்கை பூ வந்து கரெக்டான நாளில் தான் பூக்கும். அதே மாதிரி நம்ம மன்னர்கள் மகிழுமாறு என்னதான் அவங்கள வழிபட்டுட்டு இருந்தாலும் செல்வம் அப்படிங்கிறது வந்து சேர்றப்ப தான் வந்து சேரும் அப்படிங்கிறது தான். ஸோ துகர்பால போழ்தே தொகும் அப்படிங்கிறதா வேங்கை பூவும் செல்வமும் அப்படின்னா அந்த பூவும் சரி செல்வமும் சரி அந்த டைம் வரும்போது தான் எல்லாமே நடக்கும். ஸோ தொகர்பால போழ்தே தொகும். ஸோ பன்னாளும் நின்றவிடத்தும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் மன்னன் உவப்ப வழிபட்டொழுகினும் செல்வம் தொகற்பால போல்தே தொகும். வேங்கை மணக்கும் காலம் மணம் வாய்க்கும் காலம், அது பற்றி அதனை மணநாள் குறிக்கும் கனி என்றார். எல்லாம் ஆகிற காலத்தில் தானே ஆகும் என்பது கருத்து. ஓகேவா? ஸோ அதான் தொகற்பால போல்தே தொகும். அடுத்தது நத்தை போல சேமிக்க. ஸோ எதிர்காலத்தில் நெடுமையை நோக்கி நத்தையானது நீரை தன்னிடத்தே சேமித்து வைத்து கொள்வதைப் போல தத்தமது பொருட்களையும் தம் சுற்றத்தாரின் வலிமையையும் முற்படவே ஆராய்ந்து பிற்காலத்தில் உதவியாக இருக்கும் பொருட்டு பொருட்களை சேமிக்க வேண்டும். ஸோ நத்தை என்ன பண்ணுமாமா, ஃப்யூச்சருக்கு தேவையான தண்ணியை முன்னாடியே வந்து சேமித்து வச்சுக்குமாமா. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஸோ நம்மளோட ஃப்யூச்சரை நினச்சி பார்த்து நம்மளும் முன்னாடியே எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. ஸோ தந்தம் பொருளும் தமர்கண் வளமையும் முந்துர நாடி புரந்தரல் அந்தன் அருவி மலைநாட சேநோக்கி நந்து நீர் கொண்டதே போன்றே. ஸோ நந்து நீர் அப்படின்னா நத்தை நீரை சேமிக்கிறது மாதிரி நம்மளும் செல்வத்தை சேமிக்கணும். ஸோ நத்தை சேமிக்குது, நம்மளும் தம் தம் பொருட்களை சேமிச்சுக்கணும். அடுத்தது சொல்லும் அறிவும். நூல்களை அறிந்திராத ஒருவன் வினை பயனால் தான் கண்டறிந்த மிகவும் நுட்பமான பொருளையும் பிறருக்கு விளக்கி காட்டுவதற்கு இயலாதவனாய் இருப்பான். ஸோ என்னதான் புக்ஸை படித்தாலும் சிலருக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்க தெரியாது. ஓகேவா? அவன் வந்து நான் நல்ல அறிவுடையோம் அப்படின்னு சொல்லி அவனவனே பெருமைப்படுத்திக்கிட்டாலும் அதால் ஏதாவது பயன் இருக்கா? கிடையாது. அப்போது சொல்லாற்றலிலானே தம் பகைவரை தமக்கு பணிய செய்து வெற்றி கொள்ளக்கூடிய தகுதியும் வல்லமையும் உடையவர்களுக்கும் தாம் கருதியதை சொல்லாற்றலுடன் சொல்ல முடியாமல் போன இடத்து சொல்லப்பட்ட அந்த ஆற்றலும் அவர்பால் இல்லையாம் அப்படிங்கிறது தான். ஸோ என்னதான் தன்னோட சொல் வன்மையால் பகைவரை வெற்றி கொள்றதுக்கான தகுதி இருந்தாலுமே பட் அவங்க நினச்சதை கரெக்டான டைமில் கரெக்டான விஷயமா சொல்லி எடுத்து சொல்லலை அப்படின்னா அதனால அவருக்கு பயன் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ கல்லாதான் கண்ட கழிநுட்பம் காட்டறிதால் நல்லே யாம் என்றொருவன் நன்கு மதித்தலன் சொல்லால் வணக்கி வெகுண்டு அருகிற் பார்க்கும் சொல்லாக்கால் சொல்வது இல்லை அப்படிங்கிறது. ஸோ அறிவு வேறு, கல்வி வேறு. அறிவை கல்வியால் செப்பமுடையதாக்கி சொல்லாற்றலுடன் விளங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ சொல்லாக்கால் சொல்வது இல்லை அப்படிங்கிறது பழமொழி. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தற்புகழ்ச்சி வேண்டாம். ஸோ செருக்குடன் செல்லும் பகைவரை வென்றவர்கள் தம் மீது பிறரெல்லாம் வந்து பெருமைப்படுத்தி பாராட்ட அதனால் தம் உள்ளம் கழித்தாலும் தம்மிடத்தே உள்ளதாகும் வீரத்தை பற்றி செம்மாப்புடன் சொல்லாதிருத்தலையே விரும்புக. அப்படி இருப்பதுதான் தன் குறைபாடுகளை தானே மிகுத்து கூறாதவாறு ஆகும். ஸோ மிகுந்த ஆணவத்தோட செல்கிற பகைவர்களை வென்றவங்களை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பெருமை பாராட்டி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தம் உள்ளம் சுளித்தாலும் தம்மிடத்திலே உள்ளதாகும் வீரத்தை பற்றி செம்மாப்புடன் சொல்லாதிருத்தலையே விரும்புக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது கூட அவங்க வந்து ஓகே இவங்க வந்து முகம் சுளிச்சிட்டு நம்மளை இது பண்ணி சொல்கிறத விட நம்மக்கிட்ட இருக்கிற அந்த வீரத்தை வந்து அவங்க இது பண்ணி ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லாமல் இருக்கிறதே பெட்ரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீரர்கள் பிறர் பாராட்டுதலை உச்சி குளிர்ந்து போனவர்களாக தம்முடைய ஆற்றல்களை மிகுத்து பேசுவது கூடாது. ஸோ அப்படி பேசுவது அவரின் தளர்ச்சியை அவரே வெளியே காட்டுவதாக முடியும். ஸோ நம்மளை நாமளே அப்படி பெருமையாக பேசிக்க கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ செம்மாந்து செல்லும் செருநரை அட்டவர் தம்மேற் புகழ் பிறர் பாராட்ட தம்மேற்றாம் வீரம் சொல்லாமையே வீழ்க களிப்பினும் சோரம் பொதியாத வாறு. ஓகேவா? அப்போ தற்புகழ்ச்சி வேண்டாம் அப்படின்னா சோரம் பொதியாத வாறு. ஊதியம் இல்லாத வேலை அப்படின்னு பார்த்தோன்னா தம்முடைய சொந்த வண்டியை ஆனாலும் உயவு நெய் இல்லாமற் செல்ல மாட்டாது. அதுபோல தாம் அச்சாணியாக கருதி கொண்ட செயலை முடிக்குமாறு பிறர் ஒருவரை ஒன்றும் ஊதியம் தராமலே ஏவினால் பத்தாண்டுகளாயினும் மிகவும் மெதுவாகவே அவர்கள் அதனை செய்வார்கள். காணியளவு பொருளாயினும் தமக்கு பயனாக பெறாமல் ஒரு காரியத்தை செய்பவர்கள் எவருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வேலையை ஒருத்தங்க நமக்கு செஞ்சு தராங்க அப்படின்னா அதுக்கான ஊதியத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதை கொடுத்தாதான் அவங்க ஃபாஸ்ட்டாக அதை செஞ்சு முடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை எப்படி கடத்திட்டே போகலாம், காலம் கடத்திட்டே போகலாம், ஒரு கடமைக்கு செய்கிற மாதிரி செய்வாங்க. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆணியாக கொண்ட கருமம் பதிற்றாண்டும் பாணித்தே செய்ப வியங்கொள்ளின் காணி பயவாமல் செய்வாரார் தஞ்சாக டேனும் உயவாமல் சேரலோ இல். ஸோ தஞ்சாக டேனும் உயவாமல் சேரலோ இல் அப்படிங்கிறது தான் பழமொழி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குலப்பண்பு மாறாது. ஸோ மந்தையை காக்கும் இடையனுக்கு மகளாக பிறந்தவள் நாடு காக்கும் அரசனுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தும் ஒரு நாள் பாலுண்ண கொடுத்த பொழுது அது பசுப்பாலினின்று மெய்ப்போ ஆட்டின் பால் என்று சொல்லி உண்ணாதவளாய் இருந்தாள். ஒருவர் தம் குலத்திற்குரிய குணத்தை எவ்வளவுதான் மறைக்க முயன்றாலும் முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு இடையனோட பொண்ணு வந்து அரசனுக்கு மனைவியாக போனாலும் அவளுக்கு வந்து குடிக்க பால் கொடுக்கும்போது அவள் என்ன பண்ணுவான்னா, இது வந்து பசுவோட பால் இல்லை ஆட்டோட பால் அப்படின்னு சொல்லி அதை குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாள். அப்போ இப்போ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு அது என்ன பால் அப்படின்னு தெரியாது, கொடுத்தா குடிச்சுப்போம் இல்லையா? ஸோ அப்போது அவள் என்னதான் கொண்டு போய் மேல்நிலையில் வச்சாலும் அவளோட அந்த குலத்துக்குரிய குணம் அப்படிங்கிறது வெளிப்பட தான் செய்யும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ காப்பான் மடமகள் காப்பான்கை பட்டிருந்தும் மெய்ப்பாட்ட தென்றுண்ணாளாயினால் தீப்புகை போல் மஞ்சாடு வெற்ப மறைப்பினும் ஆகாதே தஞ்சாதி மிக்குவிடும். அப்போது குலப்பண்பு மாறாது அப்படின்னா தன் சாதி மிக்குவிடும் அப்படிங்கிறது. ஓகே, காப்பான் ஜாதி. ஏவி பணி கொள்க. ஸோ எவ்வளவு பொறுப்புடைய பணியாளராயினும் எவ்வளவு எளிதான தொழிலிலே அவரை செலுத்துவதாயினும் அவரையும் ஏவி கொண்டே இருக்க வேண்டும். தட்டாமல் செல்லாது உளி அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ கையினாலே தொட்ட அளவாலேயே வாடி போய் விடுகின்ற தன்மையுடைய மெல்லிய தளிரின் மேலாக நிற்பதானாலும் கூட பிறர் ஒருவர் தட்டி செலுத்தினால் அன்றி உளி அதன்பால் இறங்க மாட்டாது.
ஸோ உளி என்ன பண்ணும், உளியை வந்து தட்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் அது வந்து ரொம்பவே சாஃப்டான பொருளில் இறங்கணும்னா கூட இறங்கும். அதுவாக தானாக போய் இறங்குமா? இறங்காது. அதே மாதிரி தான் ஒருவர் தகுதியுடையவராக தெரிந்து அவர்பால் பொறுப்பை ஒப்பித்து செயலை செய்ய வைத்தாலும் அதன் பின்னால் ஒருத்தர்ட்ட ஓகே இவர் இந்த விஷயத்த செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட ஒப்படைச்சிரோம். அப்படி இருந்தாலும் அவரை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர் அதை செஞ்சு முடிப்பார் அப்படிங்கிறது தான் இது. விட்டு கருமம் செய்ய வைத்த பின்னரும் முட்டாதவரை வியங்குழல் வேண்டுமால் தொட்டக்கால் மாழ்கும் தளிர்மேலே நிற்பினும் தட்டாமல் செல்லாது உளி. ஸோ ஏவி பணி செய்க அப்படின்னா உளியை போன்றது, உளியை மாதிரி உளியை எப்படி தட்டி செய்வோமோ அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லி வேலை வாங்கணும். அரசர்களின் செங்கோன்மை. ஸோ சக்கர படையினையுடைய திருமாலையானாலும் அவனும் செங்கோன்மை ஆளானாக அல்லாத எடுத்து அவனை சேர்ந்தவர்களும் அவனை மதியார்கள். ஸோ எப்பேற்பட்ட ஒரு சக்கர படையை இருக்கிற திருமாலே இருந்தாலும் அவர் வந்து கரெக்டாக இருந்தாதான் அப்படின்னு இருந்தாருன்னா அப்படி தான் அவரை சுற்றி இருக்கிறவங்க அவரை மதிப்பாங்க, இல்லைன்னா இகழ்ச்சியாக தான் பேசுவாங்க. அப்போது கொடுங்கோன்மையுடைய தன்மையும் சிறிதளவே ஆனாலும் வேந்தர்கள் பால் இருக்கத்தான் வேண்டும். ஸோ செங்கோன்மை இருந்தாலுமே கொடுங்கோன்மையும் கொஞ்சம் இருக்கணும், இருந்தாலும் அதை கொஞ்சம் இரக்கத்தோட காமிக்கணும். ஓகேவா? ஸோ எல்லா பண்புமே அரசனுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதான் பகைவரிடத்தில் கொடியவனாக நடக்கும் வேந்தனும் தன் குடிமக்களிடத்தில் அருளாளனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கருத்து. ஸோ தன்கோல் எடுக்குமாம் மெய் அங்கோல் அவிர்தொடி ஆழியான் ஆயினும் செங்கோலன் அல்லாக்கால் சேர்ந்தாரும் எள்ளுவரால் வெங்கோன்மை வேந்தர்கண் வேண்டும் சிறிதெனினும் தன்கோல் எடுக்குமாம் மெய் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ தன்கோல் அப்படின்னா அருளாட்சி அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ நெக்ஸ்ட் வந்து தத்தம் தன்மை மாறாது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மெய் நீரராகி விரிய புகுவார்க்கும் பொய் நீரராகி பொருளை முடிப்பார்க்கும் என் நீரராயினும் ஆக அவரவர் தன்னீரராதல் தலை. ஸோ உண்மையான சிறந்த தன்மைகளை உடையவராகி அந்த தம்முடைய பண்புகள் விரிந்து விளங்க ஒரு செயலை செய்ய தொடங்குபவர்கள் அப்படிங்கிறது சிலர் தான். ஓகேவா? ஸோ ஒரிஜினல் கேரக்டரோட அவங்களோட பண்புகள் எல்லாம் தெரிகிற மாதிரி அதை ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது சிலர் தான் செய்வாங்க. மற்றவங்க எல்லாருமே பொய்மையான ஒரு விஷயத்தை வெளிக்காட்டிட்டு தான் செஞ்சு முடிப்பாங்க. இப்படி செயலிலே ஈடுபடுபவர்கள் எத்தன்மைகளை உடையவராயினும் ஆகட்டும் அவரவர் தத்தம் தன்மை உடையவராக விளங்குதலே முதன்மையானதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எப்படிப்பட்ட செயலை செஞ்சாலும் அவங்களோட நிலைமை அவங்களோட நிலையிலிருந்து மாறக்கூடாது. அவங்களோட ஒரிஜினல் இது என்னவோ அதன்படி தான் அவங்க செயலாற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தமக்கு தாமே துணை. எந்த காரியத்தை செய்வதற்கும் எமக்கு துணையாக விளங்குபவர்கள் சிலர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருக்கக்கூடாது. நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி தேடக்கூடாது. பிறருக்கு பிறர் செய்வது என்பது ஒன்று இருக்கிறதோ அப்படி ஏதும் இருப்பதில்லை. தமக்கு வரையும் நோயை தடுக்கும் மருத்துவர் தாமே என்பதை ஒவ்வொருவரும் அறிதல் வேண்டும். ஸோ நம்மளுக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கு ஒரு மூல காரணம் நம்மளாக தான் இருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி நமக்கு சொல்யூஷன் வேணும்னா நம்ம தான் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். அதை போயிட்டு மற்றவங்கள்ட்ட தேடிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ எமக்கு துணையாவார் வேண்டுமென்றெண்ணி தமக்கு துணையாவார் தாந்தெரிதல் வேண்டா பிறர்க்கு பிறர் செய்வதுண்டோ மற்றில்லை தமக்கு மருத்துவர் தாம் அப்படிங்கிறது பழமொழி. தமக்கு தாமே துணைனா தமக்கு தாம் தான் மருத்துவர். கற்றவரோடையே தொடர்பு கொள்க. ஸோ தம்முடைய சொந்தக்காரர்கள் என்பவர் எவருமே இல்லாத ஒருவருக்கு நகரத்து வாழ்வும் கூட காட்டின் வாழ்வு போல தனிமையுடையதாக தான் இருக்கும். ஏன்னா அவருடன் அவருடைய ஆசாபாசங்களை கூடி அனுபவிப்பர் யாரும் இல்லையாதலின் எல்லா பொருட்களும் விரும்பி சேர்ந்திருக்கின்ற மலைநாடனே. அதுபோலவே கல்வியறிவினால் உண்டான சிறந்த நுட்பங்களும் கற்றறிவற்றவர்கள் முன் நல்ல முறையிலே எடுத்து சொல்லப்பட்டாலும் கூட தீயவைகளாகவே கொல்லப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தன் போய் சிட்டியில் இருந்தாலுமே அவனுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் யாரும் இல்லாத பட்சத்தில் அவங்க வீட்டுக்கு யாரும் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது அவன் வந்து அந்த இடத்துல தனிமையாக தான் இருப்பான் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் கல்வி அறிவு இருந்தாலுமே, கல்வி அறிவுடைய ரொம்ப அதிகமான அறிவு இருந்தாலுமே வந்து அவங்க வந்து கற்றவர்கள் அந்த கல்லாதவர்கள் முன்னாடி போயிட்டு தன்னோட கருத்துக்களெல்லாம் சொல்லும்போது அதை அவங்க தீமையாக தான் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ கல்வியானாக களிநுட்பம் கல்லார் முன் சொல்லிய நல்லவும் தீயவாம் எல்லாம் இவர்வரை நாட தாமரை இல்லார்க்கு நகரமும் காடு போன்றாங்க. ஓகேவா? சரி, தமரையில் இல்லார்க்கு, தமரை இல்லார்க்கு, தமர் அப்படின்னா என்ன மீனிங் சொல்லுங்கள் பார்ப்போம். தமர் அப்படின்னா என்ன மீனிங்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ தமர் இல்லையார்க்கு நகரமும் காடு போன்றாங்க. ஓகே, அடுத்தது வஞ்சகமான வெளிவேடம். ஸோ இம்மையிலேயே செய்யப்படுவதான தவ முயற்சியும் அறச்செயலும் என்று சொல்லப்பட்ட இரண்டு நெறி, அறச்செயல் தவ முயற்சின்னு ரெண்டு இருக்குது. ஸோ அது வந்து எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நெறி பிறழாது அதை செஞ்சு முடிக்கணும். அப்படி இல்லாமல் அதில் மன ஈடுபாடே இல்லாமல் சும்மா பேருக்குன்னு சொல்லி இருந்துட்டோம் அப்படின்னா அதனால எந்த ஒரு பயனும் மறுமையில் வந்து அது சார்ந்த எந்த ஒரு பயனும் வருவது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ வஞ்சகமான எண்ணமும் தவமும் அறமும் புரிபவர்கள் இம்மையர் பழியையும் மறுமையில் நரகையும் அடைவார்கள். தம்மை தாம் ஆர்க்கும் கயிறு சலமொழுகல் அப்படிங்கிறது பழமொழி. இம்மை தவழும் அறமும் என இவ்விரண்டும் தம்மை உடையார் அவற்றை சலமொழுகல் இம்மை பழியேயும் அன்றி மறுமையும் தம்மை தாம் ஆர்க்கும் கயிறு. அடுத்தது தம்மை உடையவராதல். ஸோ தம்மை கட்டுப்படுத்தி வாழும் ஒழுக்க நெறியே இம்மை மறுமைகளுக்கு நற்பயனாக அமையும். ஸோ இம்மைக்கும் உம்மைக்கும் தம்மை உடைமை தலை அப்படிங்கிறது பழமொழி. எண்ண எண்ண குறைவுபடாத பெருஞ்செல்வம் உடையவராதல், சிறந்த குடிப்பிறப்பினராயிருத்தல், மன்னர்களையும் தமக்கு வேண்டியவராக பெற்றிருக்கும் செல்வாக்கு, மன்னரால் இவர் இன்னவர் என்று கூறி போற்றப்படும் புகழ். ஸோ இப்படியெல்லாம் என்றெல்லாம் சொல்ல வேண்டாம். இம்மை புகழுக்கும் உம்மையின் நற்கதிக்கும் அவையெல்லாம் முதன்மையானவை அன்று. தம்மை தாமாக உடைய புலனடக்கம் இருக்கிறதே அதுதான் மிக முக்கியம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவன்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, சிறந்த குடியில் பிறந்தவன், மன்னரை நல்லா போற்றி வணங்குவான், ஸோ மற்றவங்கள்ட்ட நல்லா இதாக இருப்பான், அப்படி இப்படின்னு சொல்லி என்ன சொன்னாலும் அது வேஸ்ட்டு தான். ஸோ என்ன இருந்தாலும் புலனடக்கம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா அது வேஸ்ட்டு. ஸோ புலனடக்கம் தான் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்மைக்கும் உம்மைக்கும் தன்மை உடைய தலை. ஓகே, தம்மை உடையவராதல் அப்படின்னா தம்மை உடைய தலை. அடுத்தது கொலையர்க்கு இன்பமில்லை. ஸோ உடலின் நன்மை கருதுபவர் தயிரை தயிராகவே கொள்ளலாம். ஆனால் அதனை கருதாதவர் சுவையொன்றையே பெரிதாக கருதி தயிரின் தன்மையை அழித்து மற்றொரு உணவுப் பொருளாக அதனை மட்டும் உண்பார்கள். ஸோ உடலுக்கு நன்மை தான் முக்கியம், வேறு எதுவும் இல்லைன்னா தயிரை தயிராகவே சாப்பிட்டு போயிடலாம். அப்படி இல்லை எனக்கு நாக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னா என்ன பண்ணணும், தயிரை வந்து வேறு ஏதாவது டிஷ்ஷாக மாற்றி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் உள்ளத்தில் அறியாமை இருந்தால் மறுமை இன்பத்தை அறியாமையினால் மறுமை இன்பத்தை விரும்புவர் சிலர். ஸோ அறிவோடு இருந்தாங்க அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும் அறிவோடே அனைத்து உயிருக்கும் அருள் புரிந்து ஒழுக மாட்டார்கள். பிறவற்றின் உயிரை சிதைத்து ஊனை துய்த்து உண்டு வருவார்கள். ஸோ அவர்களுடைய நிலை மிகவும் பழியுடையதாகும். ஸோ புலால் உண்ணல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதாக கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ செரறி கொலை புரிந்து சேணுவப்பராகி அறிவின் அருள் புரிந்து செல்லார் பிரிதின் உயிர் செகுத்து ஊன்றுய் தொழுகல் ஓம்பார் தயிர் சிதைந்து மற்றொன்றடல். ஓகேவா? ஸோ தேவ பலியிடுவோரும் அதனை அடைய மாட்டார் மறுமை இன்பம் விரும்பி. அந்த ஊன் விரும்பிகளை, ஸோ நான்வெஜ் சாப்பிட்றாங்களா அவங்கள தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போரிடை புகும் நண்பன். ஸோ ஒருவன் உண்மை உணராது சினம் கொண்டு பிறனொருவன் மீது போரிட எழுந்தால் அப்படி எழுந்த போரினுள் இருவரிடையினும் நண்புடையவனான ஒருவன் புகுந்து அவரை சமாதானம் செய்யவும் முயலலாம். அவர்கள் அவனுடைய சொல்லை கேட்டால் நன்று. அஃதன்றி பெரிதான வெறுப்பினாலே மீண்டும் போரிடத் தொடங்குவாரானால் அது சமாதானம் செய்ய புகுந்தவன் தலையினுள் புகுந்த குறுக்கண்ணி ஆகி அவனுக்கே ஆபத்தாகிவிடும். ஸோ ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் இடையில போர் நடக்குது. அப்போது ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டாக இருக்கிறவன் இடையில புகுந்து சமாதானம் பண்ணும்போது அதை கேட்டுட்டு அவங்க அமைதியாக போயிட்டாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லைன்னா திருப்பியும் அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க அப்படின்னா அந்த சமாதானம் செய்ய போனவனுக்கே அது ஆபத்தாக முடிஞ்சிடும். ஸோ அதுதான் ஒருவன் உணராது உடன்றெழுந்த போருள் இருவரிடை நட்பான் புக்கால் பெரிய வெறுப்பினால் பேர்த்து செருப்பின் தலையுள் குறுக்கண்ணி ஆகிவிடும். ஸோ அது அவனுக்கே ஆபத்தாக முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. பிறருக்கு துன்பம் செய்தல். ஸோ நினக்கு துன்பம் தருவதாக இருப்பது பிறருக்கும் துன்பம் தருவதே என்பதை அறிவாயாக. அதனால் செயலின் பயன் ஒன்றேனும் இல்லாமல் மனவேற்றுமை ஒன்றையே உள்ளத்திலே கொண்டு அதனையே நினைத்து நினைத்து பிறர் துயரம் கொள்ளும் செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா செயலின் பயன் அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் வேற ஒரு ரீசனுக்காக வேற்றுமை ஒன்றையே உள்ளத்தில், மனவேற்றுமையை உள்ளத்தில் வச்சுட்டு அதையே நினச்சி நினச்சி பிறர் துயரம் கொள்ளும் செயல்களை செய்யாமல் இருக்கணும். ஸோ எந்த ஒரு இதுலேயும் பிறர் வந்து வருத்தப்படுற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ நமக்கு துன்பமாக இருந்தால் அவங்களுக்கும் துன்பமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட வேண்டும். வினை பயன் ஒன்றின்றி வேற்றுமை கொண்டு நினைத்து பிறர் பணி செய்யாமை வேண்டும். புனப்பொன் அவிர் சுணங்கின் பூங்கொம்பர் அன்னாய் தனக்கின்னா இன்னா பிறர்க்கு. ஸோ தனக்கு துன்பம்னா மற்றவங்களுக்கும் துன்பம் தான் அப்படிங்கிறது தான். அடுத்தது பகையை நீக்குதல். தனக்கு எதிராக தோன்றிய பகையினை அது உண்டாகி இளையதாக இருக்கும் காலத்திலே விரைந்து களைந்து விட வேண்டும். ஸோ நமக்கு வந்து ஒரு பகைமை தோன்றுச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்லேயே வந்து முடிச்சு விட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை பெருசாக்கிட்டே போனோம் அப்படின்னா அதனால நிறைய பகை அப்படிங்கிறது வரும். ஓகேவா? எப்படின்னா இப்போ அந்த பகைவரின் நண்பர்களை எல்லாம் அவர்கள் மிகவும் விரும்பத்தக்க காரியங்களை செய்து முழுக்கவும் பிரித்து விடுதலும் நல்லது. அப்படி பிரித்து அவரை தனியாக்கி விட்டால் அந்த பகை எதனையும் செய்ய சக்தியற்றதாய் விடும். ஸோ தனிமரம் காடாவது இல்லை அல்லவா? ஸோ இதுதான் இந்த குரூப் 2Aலையும் கேட்டிருப்பாங்க, இப்போ குரூப் 4லையும் கேட்டிருப்பாங்க. பகையை நீக்குதல் அப்படின்னா அவங்கள தனிச்சு விட்டுறணும். ஸோ நமக்கு எதிரியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஃபஸ்ட்டே இது பண்ணிடணும். ஓகேவா? சின்னதாக பகைமை இருக்கும்போதே அதை தீர்த்து விட்டுறணும் முதிராமல். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட நண்பர்கள் அவனுக்கு விரும்பத்தக்க காரியங்களை செய்து அந்த பகைவரோட நண்பர்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு அவங்கள பிரித்து விட்டுறணும். அவங்கள கூட்டமாக இருக்க விடக்கூடாது. ஸோ கூட்டமாக இருந்தால் தான் நம்மளை வந்து அழிச்சிருவாங்க. ஸோ அப்போ தனிமரமாக ஆக்கி விட்டோம் அப்படின்னா அந்த பகையை வந்து நீக்கிடலாம் அப்படிங்கிறது. எதிர்த்த பகையை இழைதாய போழ்தே கதித்து கழையின் முதிராதே தீர்த்து நனிநயப்ப செய்தவர் நண்பெல்லாம் தீர தனிமரம் காடாதல் இல். ஓகே, அடுத்தது ஆசையும் அழிவும். ஸோ அறிவோர்க்கு அழித்தலும் அந்தணர் ஓம்பலும் விருந்தெதிர் கோடலும் என்பவை இல்லறத்தார்க்கு உரிய மூன்று கடமைகள். ஓகேவா? ஸோ இல்லாதவருக்கு கொடுக்கணும், அந்தணர்களுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுக்கணும், அதே மாதிரி விருந்தோம்புதல் அப்படிங்கிறது இதுதான் வந்து ஒரு குடும்பத்துக்கான ஒரு மூன்று கடமைகள். அந்த மூன்றுக்கும் உதவ முடியாதபடி வறுமையுற்று பசியின் தோற்றமும் உடையவராவர் சிலர். அது அவர் முன்பிறப்பிலே ஒழுகி வந்த செல்வ வளத்தை ஒட்டி வந்ததாகும். அப்பிறப்பிலே பிறருக்கு உதவாது தாம் மட்டுமே உடையதான அச்செயல் அவர்களை கும்பி எனும் நரகத்திலும் கொண்டு தள்ளிவிடும். அதனால் தன் இச்சை என்று சொல்லப்படும் ஆசையானது அம்பு போல தன் உள்ளத்தினுள்ளே புகுந்து தன்னை அழித்துவிடும் என்பதை ஒவ்வொருவரும் தெளிவாக உணர்வராக. ஸோ என்னென்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும். சப்போஸ் கொடுக்காம இந்த இதில் வந்து வறுமையாக இருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்க போன ஜென்மத்தில் வந்து ஏதோ யாருக்கும் கொடுக்காம அவங்களே வச்சு இது பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, அதோட பயன்தான் இப்போ இது பண்ணி இந்த மாதிரி வறுமையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ கொண்டொழுகும் மூன்றற்கு உதவா பசி தோற்றம் பண்டொழுகி வந்த வழமைத்தங் குண்டது கும்பியிலும் திச்சென்றறிதலால் தன்னாசை அம்பாயுள் புக்குவிடும். ஸோ அப்படி இருக்கிறத வந்து நம்ம ஒவ்வொருவரும் தெளிவாக உணர்ந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இல்லாதவங்களுக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தன்னாசை அம்பாயுள் புக்குவிடும் அப்படிங்கிறது தான் ஆசையும் அழிவும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதில் வந்து 20 பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.